வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நடைபெற்றிருக்கக்கூடிய பொதுக்கூட்டம் பெரிய அளவுக்கு மாச காமிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து எப்படியும் மாச காமிக்கணுங்கிறதுனால எல்லா ஊர்லேருந்தும் ஆள்லாம் திரட்டி கொண்டு வந்துட்டாங்க. ஏற்கனவே சொல்கிற மாதிரி என்டிஏ வலுப்பெற்றுட்டு இருக்கு, நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். என்டிஏ வலுப்பெற்றுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிடிவி டிடிவி தினகரனும் எடப்பாடியும் ஒரே மேடையில், ஏன்னா இனிமே வந்து ஒரே கூட்டணியாக இருக்கும்போது ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பார்த்து தான் ஆகணும். அந்த வகையில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் இதெல்லாம் மனக்கசப்பெல்லாம் மறந்து தொண்டர்கள்லாம் போயிடுவாங்க. இதில் இன்னொரு பக்கம் வந்து டிடிவி தினகரன்ட்டு தென்மண்டல தளபதி போயிட்டாரு, அவர் போயிட்டார், இவர் போயிட்டாருன்னு செய்திகள் வரும். அது வந்து இப்போ எல்லா கட்சியும் ஒரு கூட்டணி வைக்கும்போது சில சில சச்சரவுகள் இருக்க தான் செய்யும். ஆனால் டிடிவி தினகரன் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கிறதா தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவருக்கு அவர் கட்சிக்கு நல்ல முடிவு தான் இது. ஏன்னா இன்னைக்கு என்டிஏ கூட்டணிக்கு போனால் பவருக்கு பவர், பல விஷயங்கள் கிடைக்கும் அவருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு என்டிஏவுடைய அடுத்த விஷயம் என்ன? ஏற்கனவே வந்து மக்களுடைய எண்ணத்தில் வந்து இன்னைக்கு திமுக கூட்டணி பெருசாக இருக்குன்னு ஒரு இமேஜ் இருந்தது. அப்புறம் கடைசியாக டிவிகே பேச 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 டிவிகேவா டிஎம்கேவா அப்படிங்கிற மாதிரி நிலைமை போய் அதிமுக பிஜேபி அப்படியே சுணக்கமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி அந்த நிலைமை இல்லை. அதுக்கு காரணம் விஜய் கொஞ்சம் அமைதியாயிட்டார், ஒரு மாதம் எதுவும் பேசலை. இன்னொரு பக்கம் வேகம் எடுக்குது என்டிஏ. டிடிவி தினகரன் துரோகின்னு சொன்ன எடப்பாடியே இல்லை இல்லை இன்னைக்கு வந்து ப பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே சன் நியூஸில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டிடிவியும் நம்ம எடப்பாடியும் திட்டினதெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ க கமெண்ட்ஸ் நம்பாளுங்க. அப்போ ஏற்கனவே கலைஞர் பேசினார்ல பிஜேபியை திட்டி, அதுவும் கலைஞர் கூட்டணி சேர்ந்தது, இதெல்லாம் எடுத்து போட்டு செந்தில் பாலாஜி தியாகின்னு சொன்னாரே ஸ்டாலின், முதல்ல செந்தில் பாலாஜி என்ன சொன்னார் இப்படின்னு பழைய மீம்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அதனால இவங்க இதை பேசினா அவங்க அதை பேசுவாங்க. எல்லாருக்கும் மேட்டர் இருக்குல்ல, இங்கே யார் உத்தமர்கள்? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்டிஏ வலுப்பெறுது அப்படிங்கிறது வந்து கண்கூடா தெரியுது. டெல்லிக்கு போன ரிப்போர்ட்டாக தான், பழனிசாமிக்கு கொடுத்த ரிப்போர்ட்டாக தான். ஏன்னா இன்னைக்கு டிடிவி தினகரன் அவர்கள் மட்டும் வராமல் இப்போ அடுத்ததாக ரெண்டு மூணு பேர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க பொழுது தேமுதிகவை இழுப்பதற்கு திமுக வேகம் எடுத்துட்டு இருக்கு. அநேகமாக தேமுதிக திமுகவில் போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குங்கிறாங்க. பேச்சுவார்த்தை இன்னைக்கு இந்த காலையில் கூட நடந்திருக்குது. அப்போ தேமுதிக இல்லாமல் இன்னைக்கு அதிமுக என்ன பண்ணும்? அதிமுகவிலையும் பிஜேபிலையும் சர்வே ரிப்போர்ட் பிரகாரம் ஒரு சதவீதத்துக்கு கீழே தான் இன்னைக்கு தேமுதிக இருக்குது. ஆனால் அவங்க கேட்குற டிமாண்ட் ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த டிமாண்ட் அந்த பணத்தை நம்ம நம்ம உள்ளே இறக்கணும்னா இன்னும் கொஞ்சம் ஜெயிக்கலாங்கிறது எடப்பாடியுடைய எண்ணம். அது அமித்ஷா ஒத்துக்கிட்டார். வந்தால் வாங்கங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாங்களாம். அதனால தான் இப்போ தேமுதிகவுக்கு ஒரு வழி இல்லை, மாட்டிக்கிட்டாங்க. இனிமேல் திமுக ஆப்ஷன் ஒன்று தான்ங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. ஓபிஎஸ் ஓபிஎஸ் நமக்கு தெரிஞ்ச ஒரு என்டிஏ கூட்டணிக்கு வரதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க, அவருக்கும் வேறு வழி இல்லை. ஏன்னா முக்குளத்தூர் எல்லாம் வந்து டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா மூணு பேரும் வெளியில் இருந்தால் முக்குளத்தூர் எதிராக இருப்பாங்க. அது அமித்ஷாவுக்கும் தெரியும், எடப்பாடிக்கும் தெரியும். அதனால தான் எடப்பாடி ரொம்ப உஷாராக டிடிவி தினகரன் வந்தாலும் பரவாயில்ல, மரியாதைக்குரிய சகோதரர்னு சொல்றார். இதில் சில பேர், நிறையா பேர் இல்லைங்க அதெல்லாம் ஜெல்லாவாதுங்கிறாங்க. அதெல்லாம் ஜெல்லாயிருங்கிறது ஏன்னா இவங்களுடைய ஆசை என்னன்னா, ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்துட்டாங்களே, தென் மாவட்டத்தில் ஒரு பெரிய பிரச்சனை இது வந்துருமே. ஏன்னா இன்னைக்கு வந்து தென் மாவட்டத்தில் கண்டிப்பாக தினகரன் அவர்கள் சேர்ந்தது அதிமுக ஒரு பலம் தான். உங்களுக்கும் எனக்கும் வேணால் தெரியாமல் இருக்கலாம், அமித்ஷாவுக்கு தெரியாமையா இருக்கும். தினகரனுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன? அவராலையும் ஓட்டு இருக்கு. அப்போ இன்னொரு பக்கம் ஐயா ஐயா காலைல வந்து டென்ஷனாக அடிக்கலாம் விட்டதை பார்த்துருப்பீங்க. ஐயா திமுக பேசிகிட்டு இருக்காரு. திமுக இல்லைன்னா என்ன பண்ணுவார் அவர்? ஐயாவுக்கும் தெரியும் காரியம் பெருசா வீரியம் பெருசா. இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி மேடையில் மாம்பழம் வச்சாச்சு. தேர்தல் ஆணையம் யார் சொன்னால் மாம்பழத்தை கொடுக்கும்? பிஜேபி சொன்னால். அப்போ அன்புமணி பிஜே மாம்பழத்தை வாங்கிட்டு போயிடுவார். ஐயாவோட நிலைமை. அதனால் ஐயாவும் சூதானமாக நடந்துக்குவாருன்னு நம்ம நினைக்கிறோம். இன்னொரு பக்கம் ஏற்கனவே இன்னைக்கு அந்த நிகழ்ச்சி முடிஞ்சோன்னு இன்னைக்கே மோடி அவர்கள் வந்து காலையிலே திமுக ஆட்சி அகற்றணும்னு சொல்லிட்டார். மேடையில் அதை பற்றி தான் பேச போறாரு. இதுக்கு நடுவில் ஸ்டாலின் ஒரு பதினோரு கேள்வி கேட்டிருக்காரு. கச்சத்தீவு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீட்டு, இதெல்லாம் எப்போ இருக்க பிரச்சனை. அதுலேருந்து ஒரு பத்து பாயிண்ட் எடுத்து கொடுக்கறதுக்கு ரொம்ப இல்லை. இந்த நிதி எப்போ விடுவிப்பீங்க, எப்போ எய்ம்ஸ் வரும், எப்போ மெட்ரோ திட்டங்களுக்கு அனுமதி கொடுப்பீங்க, இப்படி அவர் ஒரு பதினோரு கேள்வி கேட்டிருக்காரு. எல்லாருக்கும் கேள்வி என்னன்னா, திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போய் பிரதமரை சந்திச்சுட்டு வந்தீங்களே, அப்போ என்ன கோரிக்கை வச்சிங்க, அது ஏதாவது நிறைவேற்றினாங்களா, எதுக்கு நீங்கள் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனீங்க? ஏதாவது பிரதமர் இங்கே வர வேண்டிய கேள்வி கேட்க வேண்டியது. அவங்க திருப்பி கேட்குறாங்க, உங்கள் ஆட்சியில் வந்து இருபத்தெட்டு சதவீதம் கடன் வாங்கிட்டீங்க, தமிழ்நாடை வந்து பொருளாதாரத்தில் மோசமாயிட்டீங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. எதை நம்புறது மக்களுக்கு? ஒரே குழப்பம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு. இப்போ பிஜேபி பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும் திமுக சொன்னால் மக்கள் நம்புவாங்க. ஆனால் சட்டம் ஒழுங்கே நீங்கள் சீர்குலைஞ்சு வச்சுட்டு பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா பிஜேபி வந்துடணும்னா வந்தால் தொலை வந்தால் வந்துட்டு போட்டுங்கிற ரேஞ்சுக்கு மக்கள் வந்துருவாங்க. திமுக ஆட்சி இவ்வளோ கொடுமைகள் நடந்துட்டு இருக்கும்போது மக்களுக்கு வேறு வழி என்ன? மக்கள் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, வரக்கூடிய தேர்தலில் ஆட்சி மாற்றம் எப்பயுமே அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆளுங்கட்சிக்கு நிறைய ஃபேவராக இருந்திருக்கணும். ஆனால் திமுக ப கடந்த காலங்களில் பண்ண பிரச்சனைகளால் இன்னைக்கு அல்லல் பட்டு கொண்டிருக்கிறது. இதில் இந்த மீட்டிங்லாம் முடிஞ்ச உடனே கண்டிப்பாக மோ இது மோடி வந்துட்டாருன்னா என்ன அர்த்தம்? கவுண்ட் டவுன் ஸ்டார்ட், இனிமேல் வேகப்படுத்துகிறோம். இப்போ தேர்தல் ஆணையம் எப்போனாலும் அவங்க வந்து அறிவிக்கை கொடுத்துருவாங்க. அது வந்து மோடிக்கு தெரியும். வேட்பாளர்கள் தேர்வு கீர்வு இன்னும் இறங்கி அடிப்பாங்க. அவங்க என்ன யோசிச்சுட்டு இருந்தாங்க, அவங்க கூட்டணி யார் யாரெல்லாம் கூட்டணிங்கிறத சீக்கிரம் முடிவு பண்ணி சீக்கிரம் வேட்பாளர்கள், ஜெயலலிதா பாணியில் பிஜேபி பாணி தான், சீக்கிரம் வேட்பாளர்கள் அறிவிச்சுட்டா அவங்க பாட்டுக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சிடணும். சின்ன சின்ன கூட்டணி கட்சி கூட விடக்கூடாதுன்னு ஜான் பாண்டியன், பூவை ஜெகன்மூர்த்தியில் ஆரம்பிச்சு ஜி கே வாசன்ல ஆரம்பிச்சு ஏசி சண்முகம் யாரையும் விட மாட்டாங்க. அவங்க புதிய தமிழகம்லாம் எப்படி கொண்டு வரணுங்கிறது தெரியும். வரணும்னு நினைச்சா அது எப்படின்னு அமித்ஷா கொண்டு வந்துருவார். தேமுதிகவா அவங்களே தான் விட்டுருக்காங்க, இருக்கட்டும் வேணாம் அப்படின்னு அவங்க விட்டுருக்காங்க. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இன்னைக்கு வந்து இங்கே வந்து என்டிஏ ஆட்சி வரணும், அவ்வளோதான். அதில் அது அதுதான் அதற்காக இந்தியா முழுக்க தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை பிஜேபி இறக்கும். அந்த செல்வாக்கை இறக்கும்போது திமுக தடுமாறும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. தடுமாறிட்டு இருக்காங்க, முடியல அவங்களால அவங்களால வந்து இது பண்ண முடியல. இடி வந்து ஏன் வழக்கு பதிவு இல்லைன்னு மூணாவது லெட்டர் நினைவூட்டல் கடிதம் அனுப்புறது ஒரு செக்கு. அதுக்கப்புறம் ஐ பெரியசாமி வழக்கு நீதிமன்றத்தில் வருது, அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, அது ஒரு பெரிய செக்கு. ஏற்கனவே தம்பிகள் மேலே வந்து விசாரிக்கலான்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு, அது ஒரு இப்படி பலவிதமான செக்கு இருக்குது. என்ன பிரச்சனைனா இப்போ திமுக அமைச்சர்களுக்கு வேலை செய்யலாம், எப்போ உள்ளே இருப்போம்னே தெரியாது. இப்போ உள்ளே இருப்போம்னு தெரிஞ்சு ஒரு இப்போ கே என் நேருவை நம்பி பொறுப்பை கொடுக்கலான்னு பார்த்தா அவரே உள்ளே போயிட்டாருன்னா அப்போ அவ அவருக்கு அடுத்து ஒரு ஆள் ரெடி பண்ண சப்ஸ்டியூட் ஒரு ஆள் ரெடி பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துருச்சு திமுக. முதல்ல காலத்தில் அப்படி இல்லை, கே என் நேருட்ட சொல்லிட்டா முடிஞ்சிருப்பாங்க, அப்போ அப்படி இல்லை, சப்ஸ்டியூட்டிட்ட சொல்லணும். இவர் ஜெயிலுக்கு போயிட்டா யார் அந்த பொறுப்பை எடுத்து நடத்துறது, ஒழுங்காக பணப்பட்டுவாடை ஆகுமா? இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது திமுக இன்னைக்கு. ஏப்பா பழனிசாமிக்கு பிரச்சனையே இல்லை, அவர் பாட்டுக்கு இன்னைக்கு மோடி முடிஞ்ச உடனே அவன் பாட்டுக்கு எல்லா ஊர்லேயும் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சுருவாங்க. இவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க, டிடிவியும் அவரும் ஒரே மேடையில் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, எல்லாம் பண்ணிடுவாங்க, கரெக்டாக பண்ணிடுவாங்க. அதெல்லாம் ரொம்ப தெளிவாக பிஜேபி இந்த வேலையை தெளிவாக பண்ணும். பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் ஓட்டு தான் இல்லை, ஆனால் இந்த மேட்டர்லாம் எப்படி இவங்களெல்லாம் இணைக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். என்ன அமைச்சர் பதவி கொடுக்கணும், என்ன வாரிய தலைவி பதவி கொடுக்கணும், சில யாரை எப்படி அடிக்கணும், என்ன வழக்குகள் காட்டி மிரட்டணும், எல்லாம் அவங்களுக்கு தெரியும். எல்லாம் பக்காவாக பண்ணிடுவாங்க. திமுகவையும் ஒரு பக்கம் மிரட்டுறது, ஒரு பக்கம் விஜயை லைட்டாக வளர்த்து விடுறது, விஜய் அடிக்க வேண்டிய இடத்துல அடிக்கிறது, அப்படி அமைதியாக இருக்கணும்னு பிஜேபி ரொம்ப அது அதோடைய அதோடைய அரசியலே வேறு. இப்போ விஜய்க்கு மக்களுடைய பெருமளவுக்கு ஆதரவு இருந்தாலும் இன்றைக்கி அவங்கள முடக்கி வைக்கிற மாதிரி பிஜேபி பண்ணுது இல்லை, அது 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 இருக்கக்கூடிய அதிகாரம். அப்போ இனிமேல் அடுத்து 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 அட்டாக்கை எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு வந்த கூட்டம் அப்படிங்கிறது வந்து எப்பயுமே அவங்க நம்ம நேற்று கூட சொன்னோம், மாசம் காட்டிடுவாங்கன்னு, மாசம் நல்லா காட்டிட்டாங்க. இனிமேல் வந்து என்டிஏ கூட்டணி வேகமாக அடுத்த ஸ்டெப்புக்கு போகும். ஒரு பக்கம் திமுகவை அடக்கக்கூடிய வேலை, இன்னொரு பக்கம் என்னென்ன பண்ணணுமோ வேட்பாளர்கள் தேர்வில் ஆரம்பித்து எங்கெங்கெல்லாம் வந்து நம்ம டவுன்ஃபால் ஆகுது. நிறையா தொகுதியில் பார்த்தீங்கன்னா போன தடவை ரொம்ப கம்மியான வாக்குல தான் திமுக ஜெயிச்சது. அந்த ஏரியாவில் இன்னும் கவனம் செலுத்துவாங்க. கொங்குவை வந்து செந்தில் நம்ம செந்தில் பாலாஜி இருக்கிறனால வேலுமணியை வச்சு இன்னும் பலப்படுத்துவாங்க. இன்னொன்று செந்தில் பாலாஜிக்கு ஏகப்பட்ட குடைச்சலும் கொடுப்பாங்க. வேலுமணியோட ஆலோசனை என்ன ஆலோசனை, செந்தில் பாலாஜி எப்படி அடக்கலாம், அவர் இருந்தால் கொஞ்சம் பிரச்சனைங்க அப்படின்னா அவரை எப்படி ஒதுங்க வைக்கிறது. இப்படி ஒவ்வொரு ஏரியாலையும் முக்கியமானவர்களை ஒதுங்க வைத்தாலே பாதி வெற்றி பெற்றுவாங்க பிஜேபி. பிஜேபி என்ன யோசிக்குது, தொங்கு சட்டசபை வந்துடக்கூடாதுங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதனால தான் இவ்வளோ வேகமாக கை நோத்துறாங்க. ஒரு பக்கம் எடப்பாடி தனி பெரும்பான்மை வேணும்னு அவர் நினைக்கிறார், இத்தனை சீட்டை நம்ம ஜெயிச்சாகணுங்கிறது அவர் ஒரு முடிவு பண்ணியிருக்காரு. அதனால் வேட்பாளர் தேர்வுலேருந்து ஃபண்டு கிண்டு எல்லாம் பக்காவாக இன்றைக்கி வச்சிருக்காங்க. ஒருவேளை பிஜேபி கூட்டணி அமையலைன்னா நிறைய பேர் பணத்தை எடுத்திருக்க மாட்டாங்க. இன்றைக்கி அந்த பிரச்சனை இல்லை, ஜெயிச்சோங்கிற தெம்பு அதிமுக வந்துருச்சு. தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். இந்த மீட்டிங் முடிஞ்சோன்னு நிறைய பேசுவோம். ஆனால் இன்றைக்கி வந்து என்டிஏ ஒரு எழுச்சி பெற்றதா நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்தையும் சொல்லி, நான் உங்கள் ஊரில் உங்கள் ஏரியாவில் இன்றைக்கி வந்து எந்த கட்சி ஆட்சிக்கு வரும்? நமக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வந்து திமுக அவ்வளோ ஈஸியாக ஜெயிக்க போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஒரு பக்கம் விஜயுடைய மா மார்க்கெட் ஏறுமுகத்தில் போயிட்டு இருக்குது, ஒரு அனுதாபம் இருக்குது அவருக்கு. இன்னொரு பக்கம் என்டிஏ வேகம் எடுக்கும்போது திமுக ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆகிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.